அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 29.8.2025, ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 13ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்று வீடு அல்லது வேலை செய்யும் இடம் என்று இடமாற்றங்கள் ஏற்படும். புதிய வீடு கட்டி குடிபோவீர்கள் என்று. ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. இன்று நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். நீண்ட நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த திருமண வாய்ப்பு ஏற்படும். பொருள் சேர்க்கை கிடைக்கும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். குடும்பத்தை பிரிந்து வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு, வெளி ஊர் இப்படியாக வேலை பார்க்கும் மகன் வேலை மாற்றலாகி சொந்த ஊருக்கே வர பெற்றோருக்கு மகிழ்ச்சி. செய்து வரும் தொழிலில் உள்ள சிக்கல் குறையும். ஏதோ ஒரு பய உணர்வு மற்றும் அச்சம் ஏற்படத்தான் செய்யும் என்று. சில குடும்பங்களில் மறுமணத்திற்கு பேசி தாய் மாமனுக்கே கட்டி வைக்க ஏற்பாடு நடக்கும். சிலருக்கு பெண் குழந்தை உள்ளவரன் முடிவாகும். உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிறிது கவனம் இருக்கட்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் முகப்பரு, சர்க்கரை நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், கட்டி கொப்புளங்கள், அடிக்கடி காயப்படுதல் இப்படியாக இருக்கும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு, தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம் பிரசாத், ரவிச்சந்திரன், காந்திமதி, பானுமதி, கார்த்திகா, பழனிசாமி, சுதாகரன், பாரதி ராஜா, தமிழரசி, சசிரேகா, முத்தரசன், முத்துச்சாமி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் பெரிதும் இடம்பெறும். நெல்லிக்காய் ஊறுகாய் எடுத்துக்கொள்வீர்கள். சுண்டல், அரசாணிக்காய், பாகற்காய், கோவைக்காய், முள்ளங்கி இப்படியாகவும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.